ஐயா நல்லா பாருங்க தெரியுதா தெரியல நானே கொஞ்சம் சின்னதா தான் போட்டேன் இப்ப தெரியுதா தெரியல இப்ப தெரியுதா தெரியல இப்ப வாச்சும் தெரியுதா

அங்கன்வாடி மைய கட்டிடத்திற்குள் குழந்தைகள் கற்பதற்காக கொடி தேசிய தலைவர்களின் படங்கள் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் பெயர்கள் பிழைகளுடன் எழுதப்பட்டிருந்தன அங்கன்வாடி மையத்துக்கு வரும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க இப்படியா தவறாக எழுதுவது என்று பெற்றோர் ஆதங்கப்பட்டதால் அவற்றை திருத்த அறிவுறுத்தப்பட்டது தாய்மொழியாம் தமிழ் மொழியின் முதல் எழுத்து ஆனா அதுவே உனக்கு தெரியல நீ எல்லாம் பதினெட்டு பட்டிக்கு நாட்டாமையாயிருந்து தீர்ப்பு வேற சொன்னியா ஓ இதுதான் ஆனாவா பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா பசங்களா பாப்பாரோட சேரவாடா உங்களை நான் இப்போ நாங்க என்ன சொன்னோம்னா எங்க அப்பா தானே நீ என்னத்தை வேணாலும் சொல்லிட்டு போ அதுல எங்களுக்கு என்னன்னு

திரு ஸ்டாலின் அடுத்து பொதுநிதி ஸ்டாலின் அது மட்டும் இல்லாமல் கனிமொழி தயாநிதி மாதிரி இருக்காங்க இது வந்து ஒரு அப்பட்டமான வாரிசு அரசியல் என்ன கட்சி நடத்துறீங்க நீங்கள் முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க அப்புறம் பிள்ளைய சொல்ல சொல்வீங்க அதுக்கப்புறம் அவன் பிள்ளைய சொல்ல சொல்வீங்க இதே தான் வேலையா உங்களுக்கு நான் வாழ்க்கை போகிறோம் உங்கள் வீட்டிலே தலைவன் சொல்லிட்டு இருந்தா நாங்கள் இப்போ என் தலைவனாக இருந்து காலம் பூரா கொடியை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு கும்பிடு போட்டுக்கிட்டே இருக்கணுமா நாங்கள் எங்களுக்கு பதவி ஆசை வரக்கூடாதா அல்ல வாரிசு அரசியல் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய மாபாதக செயல் அப்படிலாம் ஒண்ணு இல்லை நீ நல்லா இருக்க மாட்டடா நல்லாவே இருக்க மாட்டடா வாரிசாக இருப்பவர்கள் அரசியல் குறக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்குதா அப்படி இல்ல வாரிசு என்பது மட்டுமே தகுதி அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு தவறோ அதே மாதிரி வாரிசு என்பது மட்டுமே தகுதி குறைபாடும் இல்ல டே ஓட்ட தக்காளி மூக்கா மானங்கட்ட மட பயல நீ மானுலடா தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது அப்படியே உன பே இப்போ திமுக வந்து என்ன செய்யல எங்கேயுமே வந்து கலைஞரோ ஸ்டாலினோ நான் எனக்கு பிறகு என் மகனை கொண்டே மாட்டேன் அல்லது என் வீட்ல இருந்து யாரும் மாட்டாங்க அப்படிலாம் யாரும் சொல்லலை

இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக அந்த தேர்தல் பரபரையும் ஒரு பேட்டில சொல்லி அரசியல் குடும்பத்துல பிறந்ததுக்காகவே நான் அரசியலுக்கு வரணுமா அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது அடங்கும் எனக்கு பிறகு என் மகனை கொண்டே வரமாட்டேன் அல்லது என் வீட்ல இருந்து யாரும் வரமாட்டாங்க மாட்டாங்க யாரும் சொல்லலை

நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க இவருக்கு என்ன அனுபவம் இருக்குது அல்லது கட்சி ரீதியாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நான் ரெண்டு சொல்ல வந்தேன் அமைச்சர் ஒரு நான் அதான் சொன்னேன் ரெண்டு மூன்று விஷயங்களை நான் எடுக்கிறேன் நீட்டு எதிர்ப்புக்காக தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய கையெழுத்து இயக்கத்தை நடத்தினார் நீட்டுக்காக ஒரு நாள் முழுக்க ஒரு உண்ணாவிரதத்தை உட்கார்ந்து என்னையா இதெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க எப்படி உங்களை பார்த்தா தெரியுது என்ன கேக்குறேன் வச்சுக்கலாம்

அதே போல இந்த அமைச்சரவை பதவியேற்பு விழாவும் ராகு காலம் முன்னாடியே வைக்கணும்னு சொல்லிட்டுதான் அந்த டைம்ல தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நாலரைக்கு மேல ராகு காலம் நால்ரை அதுக்கு முன்னாடியே முடிச்சிடும் இந்த மாதிரி வந்து நல்ல நாள் பார்த்தா அந்த பதவியேற்பு அறிவிப்பு வெளியிறது இதெல்லாம் வந்து இந்த ராகு காலம் எல்லாம் பார்த்துட்டு தான் வைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனம் அப்படி பண்ணியிருந்தால் இருந்தால் இவர்களும் இன்னும் என்ன செய்யணும் மேம்படணும் பகுத்தறி பாதையில் பயணிக்கணும் இவர் ஊதரதான் இந்த பொண்ணு ஆரதி பாக்குறப்ப தமிழ்ல சொல்லுவாங்க பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிமா நேற்று வந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒரு ப்ரெஸ் மீட்டில்

இணையதளத்தை திறந்தா சிமன் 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 சீமான் சிமன் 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 இன்னைக்கு எனக்கு நைட் டூட்டி பார்க்கணும் நானூறு ரூபாய் கொடுங்கன்றாங்க நான் திமுக உடம்புறப்புகள் ஏன் இன்னைக்கு செந்தூரில் கூட்டம் எப்படியும் கண்டென்ட் கொடுத்துருவாரு நைட்டு முழுக்க திட்டணும் இன்னைக்கு நைட் டூட்டி பார்க்கணும் நானூறு ரூபாய் கொடு இரநூறு ரூபாய் பத்தாதுன்றான் அவங்களுக்கே கண்டன் கொடுக்குற கடவுளை எங்க அண்ணன் சீமான் தான் யூடியூபுக்கு கண்டன் கொடுக்குற கடவுளை எங்க சீமான் தான் மரியாதைக்குரிய எங்க ஊருக்காரு எங்க அண்ணன் பயில்வான்ற எங்க தான் சொன்னாரு சீமான்னு ஒருத்தன் தமிழ்நாட்டில் இல்லைன்னா நாம் தமிழ் மகிழ்ச்சி இல்லைங்கிற ஒருங்க யூடியூப்பே முடிட்டு பெற வேண்டியதான் சோழி முடிஞ்சிரும்

அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய் கொலை வாழின எழலாம் மிக கொடியோர் செயல் அறவே ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குகிறார் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் ஒரே வழிதான் இருக்கு எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம்

வீடியோ புடிச்சு எடுக்கணும் நினைக்கிறேன் ஸோ பிளீஸ் இருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் இன் அல்லது ஒரு ஸ்மைல் டேரிக்கு விடுங்க பார்ப்போம் இப்போ எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துற கொறஞ்சாவ போய் விடுவீங்க சரி பாசகரப்ப ஒரே ஒரு குத்தை குத்திட்டு போவோம் போடாங்க போடு மல்லா போடா